அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இறைவா, இது என்ன சோதனை சுவாமி? தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்று அவன் பிறந்த போதே என் மனைவி இறந்து விட்டாள் சுவாமி. என் மனைவி இறந்ததற்கு ஒரு நாள் வருந்தவில்லை. என் நாட்டை கட்டி காக்க ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறானே என்றல்லவா நான் மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை என்று மண்மேல் சாய்ந்து விட்டதே சுவாமி. சுவாமி, என் மகன் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள்.
அழ வேண்டாம் அண்ணா, அழ வேண்டாம். ஏதாவது வழி இருக்கிறதா? நான் ஜாதகத்தை பார்த்து சொல்றேன், கவலைப்படாதீங்க. ஆஹா மன்னா, உன் மகன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு வழி இருக்கிறது மன்னவா, வழி இருக்கிறது.
வாழ வேண்டும் என்றால் எப்படி சுவாமி?
எப்படி என்றால், ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திர நடுக்கடலிலே இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும்.
நடுக்கடலிலே
அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுற்றி அகினி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அனலேறிவே என் மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்தற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் ஐயா.
மன்னா,
நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியா? அடியேன் சென்று வருகிறேன். நல்லது.
அப்பா, என்னப்பா நடந்தது? அனைவரும் மலர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உடைய முகமானது இன்றேனப்பா வாடி இருக்கிறது. அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே தூமணி, அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருக்க கண்ணீர் கமலை அழுதிருக்க காலத்தை கேட்கிறாய்.
என்ன காரணம் அப்பா?
என் இருதயமே வெடித்து விடும் போல் தெரிகிறது.
உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை?
மகனே, இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும் என்று ஜாதகத்தை பார்த்தார்.
அப்படி என்ன நடந்து விட்டது? பார்த்தால் போக
இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை எட்டேல் முக்கால் மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது.
அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு இதாகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
என் அருமை செல்வமே,
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது.
ஆ
கண்களில நீர் வடிந்தால் கண்ணீரும் காணாது, கனலாய் எரியுதப்பா என் தேகம். அந்த கடவுளுக்கும் பொறுக்கவில்லை என் சோகம்.
அந்த கடவுளுக்கு பொறுக்கவில்லை என் சோகம்.
அன்பான
அன்பான உறவு இது ஆகாத வரவு,
ஏன் இந்த பிரிவு இறைவன்?
இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு வெண்மை உண்டு.
ஆ
பயிருக்கு மருந்து உண்டு, பார்ப்பதற்கு வெண்மை.
பார்ப்பதற்கு வெண்மை உண்டு,
பால் என்று பருகி விட்டால் போதுமா? இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
அன்பான
அன்பான உறவு இது ஆகாத வரவு,
ஏன் இந்த பிரிவு?
இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அப்பா, நான் சின்னஞ்சிறு வயது முதல் தொட்டு பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாதப்பா. எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக என்னை வளர்த்து வந்தீர்களே, உங்களை விட்டு நான் இறந்து தான் போக வேண்டுமா? நான் உயிர் வாழ்வதற்கு வேறு வழியே கிடையாது அப்பா, வழி கிடையாதா அப்பா?
மகனே தூமணி, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவனன். எழுதியவன் ஒருவனுக்கு அழுவதால் என்ன பயன்? நமக்கு மேலே ஒருவன் நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். நாமெல்லாம் இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
உண்மைதானப்பா?
வாராத விதியை வருந்தி அழைத்தாலும் அது வரப்போவதில்லை. வந்த பிறகு விரட்டி அடித்தாலும் அது போகப் போவதில்லை. விதி வந்துவிட்டே வருந்தாதே மகனே, விதியை மதியால் வெல்லலாம் என்று உரைத்திருக்கிறார் நமது குலகுரு நரசிம்மையர்.
எப்படி அப்பா?
இரும்பால் ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே உன்னை அமர்த்தி கோட்டை சுற்றி தீக்குளம் ஏற்றி விட்டால் அந்த காலம் உன்னை தொடமாட்டான் கண்ணு.
ஆகட்டும் அப்பா.
இப்போதே புறப்படு, இரும்பு கோட்டை.
ஆகட்டும்.
தர்மனே
என் உயிர் அல்ல, சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகவும் யமதர்மன் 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 என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டணத்துக்கு உயிர்களை கவர்ந்து வருகிறேன். எனது தொழில் உயிர்களை கவர்ந்து வருவது. ஒருவேளை நான் நீதி தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவதமலை அருந்து கீழே ஓடும் அக்னி ஆற்றில் சாம்பலாகிடுவேன் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். நீதி தவறாமல் உயிர்களை பரிபலித்து வருகிறேன். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தரை காணவில்லையே. சித்திரகுப்தா,
சுத்த சைவல்ல ரூபமுத்திரன் சுருதில் எழுதினார் சித்ரா குப்தன்.
சுத்தச வண்ண ரூப புத்திரன் சுருதி எழுதினார் சித்ரா குப்தன்.
சுத்த சைவல்ல ரூபமுத்திரன் சுருதில் எழுதினார் சித்ரா குப்தன்.
சித்ரா குப்தன்
கத்துசுர நூலை தாங்கி கையில் எழுத்தாளி ஓங்கி,
கையில் எடுத்தாரே கோகி
கத்துசுர நூலை தாங்கி கையில் எழுத்தாளி ஓங்கி இட்ட வரவு செலவு பார்த்திடே மொத்த செலவு ஒன்றாய் சேர்த்திடே வண்ண ரூப புத்திரன்.
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் சுருதி எழுதினார் சித்ரா குப்தன்.
பிரபு சித்ராபுதனை வாழ்த்துக்கள் பிரபு, வாழ்த்து.
சித்திரகுப்தா, நீடோடி காலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா.
அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என கணக்கெடுப்பார்.
ஆ ஆ பிரபு, இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது.
உனக்கு சந்தேகம்?
ஒரு நேரத்தில் நீங்க அழகாக காட்சியளித்தீர், இப்பொழுது பார்த்தா முகமெல்லாம் அகோரமாக காட்சி என்ன?
ஆ, <laughs>
என்ன காரணம்?
என்னுடைய தோற்றத்தை கேட்கிறாய் சித்திரகுப்தா.
உண்மை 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 உண்மை.
ஒரு நேரத்தில் அழகு மன்மதனாக இருந்த நான் யமதர்மன்.
ஆ ஆ ஆமா ம்
எனது தொழில் பூலோகத்திலிருந்து வயுசுதப்பட்டணத்திற்கு உயிர்களை கவர்ந்து வர வேண்டும்.
ஆமா.
எனது தொழிலில் சரிவர கவனம் இல்லாத தவறிவிட்ட காரணம் என்ன தெரியுமா?
ஆ
தேவலோக பெண்களுடன் என் அழகிலே மை மதங்கி தேவலோக பெண்கள் ஆடி பாடிக்கொண்டிருந்தார்கள்.
ஆ ஓ ஆ
அந்த ஆட்டத்தில் நான் மைமறந்து என்னுடைய தொழிலை கவருவது சரிவர செய்யவில்லை.
ஆ
மும்மூர்த்திகள் பார்த்தார்கள், ஏன் பூலோகத்தில் மக்கள் தொகை பெருக்கெடுத்து விட்டது, யமன் சரிவர செய்ய காரணம் என்ன அப்படி என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள்.
ஆ ஆமா. எந்த வேலை செய்கிறான் எவன்? ஆ
அப்போது தேவலோக பெண்களுடன் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறான்.
ஆ
இதற்கு என்ன காரணம்? இவனுடைய அழகுதான் காரணம்.
ஆ
இவனுடைய அழகை நாம் மாற்றிவிட்டால் இவன் தொழிலை சரிவர செய்வான் என்று அகோரமாக காட்சியளித்து விட்டார்கள்.
செய்வார். ஆ
இதற்குத்தான் இப்பேற்பட்ட உருவம் வந்துவிட்டது.
இப்ப சந்தேகம் நீங்கிவிட்டது பிரபு, நீங்கிவிட்டது.
தீர்ந்து விட்டதோ? கணக்கை பார்.
ஆ இளைஞர் வேலூர் எருமநாயக்கன் பிரபு.
அவன் செய்த பாவ புண்ணிய
இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
நாள் முதலாக
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோர்ட்டிலே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோர்ட்டிலே வழக்கு தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி ஞான தம்பி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி ஞான
கோரிமே வழக்கு புள்ளி. ஆ சுத்தத்தை வண்ண ரூப புத்திரன் சுருதி எழுதினான் சித்ராகுப்தன்.
அடுத்தது அறவத்துயில் தள்ளி வழிபட்டீர்கள்.
பிரபு. இவனுக்கு எந்த தண்டனை வழங்க வேண்டும்? ஆக பங்கனாச்சாரி கோணக்காதல் பிரபு.
அடுத்தது எவனூர் கேட அவன் செய்த பாவ புண்ணிய புறப்படும் உலக அகட்டா.
இவன்
ஏறி போய் பார்க்க போறேன் தெரியலையே. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நானா குடியார ஆங்கிலத்தில் பேசுறேன் பாருங்க. பட்டதாரி பட்டதாரி நாடா பச்சிட்டு குடியே நோய் வந்து சுத்துறான்னு நினைக்கிறேன். நோய் என் கிட்ட கூட நெருங்காது. ஏன் தெரியுமா? பல மாரி என்னை காப்பாத்து என் தெய்வம், என் குல தெய்வம், தெய்வமே. என் தெய்வத்தை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா? நல்லா இருப்பானா தெய்வமே? காலையில எத்தனை கைனி காட்டில் உண்ணுங்க இருப்பேன், எத்தனை காவால பண்ணுங்க இருப்பேன். உன்னை நம்பிய ஊருக்கு ரெண்டு பேர் திஞ்சுங்கிறான்டா. டேய், உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான். தெய்வமே தெய்வமே. சில பேர் இருக்கிறான், இந்த குச்சா நோய் ஒன்று குடிய மாட்டான், சீரேட்டு புடிய மாட்டான், ஆன்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்ல முதல்ல போடுவான்.
உங்க அக்கால போய் போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லாத இருந்தா சத்தா நான் கணக்காயிடு. இன்னொருத்துங்கிறான் அஞ்சு நிமிஷம் சொல்ல பண்ண மாட்டான், அஞ்சு நிமிஷம் செலவு பண்ண மாட்டான். பக்கத்துட்டு போய் ஓசில டீ குடிச்சிட்டு வந்துடுவான். எங்கன்னா சத்தத்தில் கல்யாணம் ஆகுது அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டி கடு வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை அது வித்து துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா வாய்ந்த மாதிரி நேரம் வாங்கி சொன்னா என்னவா என்ன குடிகாரனா கிண்டலாக்குதா? என் வீட்டாண்ட வந்து பாரு, நைட்டு பன்னெண்டு மணி தேர்த்துருவ மாதிரி இருக்கும். என் பொண்டாட்டி என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன். என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடுவா, என் புள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடுவேன். ரெண்டு மணி வரையும் தேர்த்துருவா மாதிரி இருக்கு என் வீட்டாண்டு. ஜனலாம் பாச்சிச்சிங்க அடக்கும். ஆனால் அந்த குடிகாருக்கிறான், நான் ஓட்டான்னு போய் பாறேன், எம்எல்லாம் லைட்டு நிறுத்திட்டு தாபால் பொண்ணு சாப்பிடு மாதிரி இருக்கும் அவன் வீடு. குடிகாரன் குடிகாரன்னா யோகி யோகின்னா குடிகாரன் இனிமே கெத்து, மீதெல்லாம் பெத்து.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.